நல்லது கெட்டது நிறைஞ்சது தான் வாழ்க்கை. நம்ம தெரியாமல் செய்கிற பாவங்கள்லாம் கர்மாவாக போய் முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பணக்காரராக இருப்போம், நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் நம்ம வீட்டில் குழந்தையின்மை, கல்யாணம் ஆகாதது, வியாபாரத்தில் தடங்கள், நம்ம எடுத்த காரியங்களில் ஏதாவது சிக்கல், இப்படி ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உடனே ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோசியர்கிட்ட போவோம். அப்போ ஜோசியர் என்ன சொல்வார், இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுங்கன்னு அவர் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணுவார். ஆனால் கூட்டி கழித்து கடைசியில் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, இது கர்மா, இந்த கர்மாவை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும், இந்த கர்மா தீர்ற வரைக்கும் நமக்கு தடைகள் விலகாது, தடைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். இது பாவம், இது புண்ணியம், இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிற நம்மளுடைய மனு சாஸ்திரங்கள் தான் இந்த கர்மாவிலிருந்து வெளிவரத்துக்கான சாத்தியக்கூறுகளையும் சொல்லியிருக்கு. அது எப்படின்னா, நம்ம எந்த பூஜை பண்ணாலும் காக்காவுக்கு சாதம் வைக்காமல் படைக்காமல் நம்ம சாப்பிட மாட்டோம். காக்காவை முன்னோர்களாகவே நம்ம பாவிச்சுட்டு வரோம். இந்த கர்மாவை போக்குறதும் இந்த காகங்கள் தான். அவங்களுக்கு எப்படி நம்ம சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா, 3 வகையான முக்கியமான பொருட்களை அவங்களுக்கு காக்காவுக்கு படைச்சிட்டு வந்தோம்னா அந்த கர்மத்திலேருந்து நம்ம வெளிப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 3 வகையான பொருள் என்ன அப்படின்னா, ஒன்று முறுக்கு, இன்னொன்று ஜாங்கிரி, இன்னொன்று இடியாப்பம். இந்த மூணுமே பிழிஞ்சதுக்கப்புறம் திரும்பி எடுக்க முடியாது, உடச்சி தான் எடுக்கணும். அதனால தான் இதை காகங்களுக்கு படைச்சோம்னா காகங்கள் இதை கொத்தி கொத்தி சாப்பிடும்போது அந்த தடைகளெல்லாம் விலகி நமக்கு நல்லது நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். நம்ம கர்மாக்களும் படிப்படியாக குறைஞ்சி போயிடும் அப்படின்னு தான் மனுசாஸ்திரங்கள் சொல்கின்றன. இதை நானும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். என் வாழ்க்கையில நிறைய தடைகள் விலகி இருக்கிறத நான் பார்க்குறேன். நீங்களும் இதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளெல்லாம் நீங்கி நீங்கள் சந்தோஷமாக வாழணும். வாழ்க வளமுடன்.